லூக்கா எழுதின சுவிசேஷம் 19ஆம் அதிகாரம் 8வது வசனத்தை வாசிங்க.
சகேயு நின்று கர்த்தரை நோக்கி, ஆண்டவரே, என் ஆஸ்திகளில் பாதியை ஏழைகளுக்குக் கொடுக்கிறேன். நான் ஒருவனிடத்தில் எதையாகிலும் அநியாயமாய் வாங்கினதுண்டானால் நாலத்தனையாக திரும்பச் செலுத்துகிறேன் என்றான்.
இந்த ரெண்டு பாவம் சொன்னால இளையகுமாரன், பரத்துக்கு விரோதமாகவும் உமக்கு விரோதமாகவும், அந்த ரெண்டையுமே சகேயு கரெக்ட் பண்ணுவார். சகேயு கிட்ட இருந்த ஏன் ஆண்டவர் அடுத்த வார்த்தை வாசிங்க.
இயேசு அவனை நோக்கி, இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது.
எப்படிங்க இந்த ஒரு வசனத்துல அவன் ரட்சிப்பை வாங்கிட்டான்? சிலர் பைபிள்ல ரட்சிப்பை வாங்குற விதம் சூப்பரா இருக்கும். இந்த சிலுவையில கல்லன் வாங்குறான்ல, இன்று என்னோடு கூட பரதீசியில் இருப்பாய். ஒரு 3 மணி நேரம், சம் ஹவர்ஸ், 6 மணி நேரமோ என்னமோ, சம் ஹவர்ஸ், அதுக்குள்ள அவன் பாரடைஸ்க்கு ரெடி ஆயிட்டான். வாழ்நாளெல்லாம் இருந்து ரெடியாக முடியாத விஷயத்த அவன் ஒரு 6 மணி நேரத்துக்குள்ள ரெடி ஆயிடுவான். இங்க சகேயு ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்லுவாரு. அடுத்த வார்த்தை இயேசு சொல்லுவாரு, இந்த வீட்டுக்கு இன்று. எப்படி வந்ததுன்னா, இப்ப இளையகுமாரன் சொன்னான்ல, உமக்கு விரோதமாகவும் பரத்துக்கு விரோதமாகவும் பாவம் செய்தேன். இந்த உமக்கு விரோதமா பரத்துக்கு விரோதமா இருக்க பாவம் இல்லையா, பரத்துக்கு விரோதமா, அதுக்கான பரிகாரம் தான் ஃபர்ஸ்ட் பண்ணது யாரு? சகேயு. அவர் சொன்னாரு, என் ஆஸ்திகளில் பாதியை விற்று. அவரோட அர்த்தம் என்னன்னா, இந்த வறியவருக்கு எதை செய்கிறீரோ அதை எனக்கே செய்தீர்கள். இவன் என்ன பண்ணிட்டானா, செய்த பாவத்துக்கு பரிகாரமா ஏழைகளுக்கு செய்யறேன்ட்டான். உமக்கு விரோதமா செஞ்ச பாவத்துக்கு பரிகாரம் என்ன? ஏழைக்கு செய்யறது. ஏழைக்கு செஞ்சா உங்களுக்கு செஞ்சது பாவம் டேலி ஆயிடுச்சு, மன்னிக்கப்பட்டுருச்சு. அதனாலதான் ஆண்டவர் சொல்லுவாரு நியாயப்பிரமாணக்காரனை பார்த்து, விற்று தரித்திரருக்கு. ஏன் இந்த தரித்திரருக்கு கொடு? தரித்திரருக்கு கொடுக்கறதும் தேவனுக்கு கொடுக்கறதும் ஒண்ணு. பரத்துக்கு விரோதமாய் செய்கிற பாவத்தை மன்னிக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும்? ஏழைகளுக்கு இறங்கணும். கவனிச்சுக்கொள்ளுங்க, இந்த முதல் பார்ட் சகேயு செய்தனுடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, அந்த பரத்துக்கு விரோதமான பாவத்தை ரெக்டிஃபை பண்ணிட்டார் அந்த இடத்துல. அடுத்த வார்த்தை சொல்றாரு,
நான் ஒருவனிடத்தில் எதையாகிலும் அநியாயமாய் வாங்கினதுண்டானால் நாலத்தனையாக திரும்பச் செலுத்துகிறேன் என்றான்.
இதுதான் நீங்கள் செய்த பாவத்திற்கு மனுஷனுக்கு விரோதமாய் செய்கிற பாவம். அப்ப எல்லாருக்கும் நாளத்தினே திருப்பி தரணுமானா அது வந்து ஒரு மாடல். இது ஒரு மாடல். இன்னும் கூட ஒரு வசனம் வாசிங்க, மனுஷனுக்கு திருப்பி தரணுங்கிறதுக்கான ஒரு மாடல். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 24, 25 வாசிங்க.
அங்கேதானே பலிபீடத்தின் முன் உன் காணிக்கையை வைத்துவிட்டுப் போய், முன்பு உன் சகோதரனோடே ஒப்புரவாகி, பின்பு வந்து உன் காணிக்கையைச் செலுத்து.
அப்படின்னா என்ன அர்த்தம்னா, போய் முதல்ல போய் அவனுக்கு கொடுக்க வேண்டியதுல என்ன பண்ணிடணும்? நான் இப்பவும் சொல்றேன், நாம பரத்துக்கு விரோதமாக பரத்துக்கு முன்பாக உண்மை உள்ளவர்களாய் காணப்படணும். உங்க மனசாட்சிக்கு தெரியும் நல்லா, நீங்க பண்ணது தப்பு தான் தெரியும். வஞ்சித்து வாங்கியிருப்பீங்க, ஏமாத்தி வாங்கியிருப்பீங்க, வட்டிக்கு வாங்கியிருப்பீங்க. வட்டிக்கு வாங்க, இப்ப சகேயு பண்ணது வட்டிக்கு வாழ்ற வேலை தான்.
அவன் ஆயக்காரன் பைபிள் சொல்லுது, வட்டிக்கு விரோதமா தான். அதே மாதிரி இன்னொரு ஆயக்காரன் இருப்பான், அவனை பாவின்னு பைபிள் சொல்லும். காரணம் என்னன்னா, நீங்கள் அநியாயமாய் டாக்ஸ் வட்டிக்கு வாங்கிட்டீங்கன்னா அந்த வட்டி காசை திருப்பி தரணும். ரட்சிக்கப்பட்டா, திருப்பி சொல்றேன், அதை திருப்பி தராம உங்க ரட்சிப்பு பூரணப்படாது. நாளத்தனையா திருப்பி தரணும்னு சொல்லுது. ஒருவேளை உங்ககிட்ட நாளத்தனையா திருப்பி தர இருந்தா கொடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்கறது பணம், பெற்றுக்கொள்வது பரலோகம். அதுக்கு இதுக்கு ஈக்குவலே கிடையாது, அது எங்கேயோ இருக்குது. அதனால தான் ஆண்டவர் சொல்வார், திருப்பி தந்துருங்க பாரு. அதனால தான் சகேயு திருப்பி சொல்றான், ஏழைகளுக்கு ஒரு பக்கம் கொடுத்துறேன், ஆனா அநியாயமா வாங்கி இருந்தா எவன் சொல்லிட்டோம், நான் நாளத்தனையே திருப்பி தரேன். இப்ப சாட்சி எப்படி ஆயிருச்சு? தேவனுக்கு முன்பாகவும் சகேயு நின்று விட்டான், மனுஷனுக்கு முன்பாகவும் சாட்சி நின்றுச்சு. இதைதான் இளையகுமாரன் சொல்றான், நான் மனுஷனுக்கு விரோதமாக பாவம் செய்தேன், தேவனுக்கு விரோதமாய் செய்தேன். இப்ப நாம இந்த இடத்த கரெக்ட் பண்ண வேண்டிய இடத்துல இருக்கிறோம். இன்னைக்கு கிறிஸ்தவத்துல சாட்சி எங்க இருக்குதுன்றதா இங்கதான் இருக்கு. மிக முக்கியமா நம்ம குடிக்கலங்கிறது, சிகரெட் பிடிக்கலங்கிறதுல சாட்சி கிடையாது. ஏன்னா உலகத்தானே எத்தனை பேர் சிகரெட் குடிக்காம இருக்கான், ஒரே மனைவியோட இருக்கான், உண்மை உள்ளவன் இருக்கான், எல்லாம் இருக்கான். அது இங்க சாட்சி இல்லை. இங்க எது சாட்சி? ஒரு பொருளை வாங்கி ஒரு காரியத்தை செய்து ஒரு தப்பை செய்து அதை திருப்பி போய் ரெக்டிஃபை பண்ணணும், கொடுக்கணும். ஒரு பெரிய ஊழியக்காரரை பத்தின சாட்சி நான் படித்தேன், அதெல்லாம் அப்படியே மனசுல பதிஞ்சிருச்சு. என்னன்னா, அவர் வந்து இது வந்து பாருங்க, இவர் செஞ்சது ஒரு கடையில் போய் திருடிட்டார் சின்ன வயசுல. இப்போ ஒரு ஊழியக்காரர் ஆயிட்டார். ஊழியக்காரர் ஆயிட்டு பெரிய பாஸ்டராக இருக்கிறார். ஒரு நாள் ஊழியத்துக்கு கொடுக்க மெசேஜ் கொடுக்க ரெடி ஆகிட்டு இருக்கும்போது, இந்த மாதிரி ஒரு செய்தி கொடுக்க ரெடி ஆகும் போது ஆண்டவர் உணர்த்தினாராம், நீ இந்த வயசுல இப்படி பண்ணியே, அந்த மனுஷனுடைய பொருள் உங்ககிட்ட இருக்குதே, அவன்கிட்ட எடுத்துட்டியே, திருப்பி கொடுத்தியா அப்படின்னு சொல்லி. இவருக்கு அது ரொம்ப இருதயத்தில் ஆவியானவர் குத்தி கடைசியில் ஊழியத்தை முடிச்சுட்டு கிளம்பி ஊருக்கு போயிருக்காரு. அவர் அவங்க ஊரில் நடந்த சம்பவம். அவர் சென்னை வந்துட்டார். நைட்டு கிளம்பி மறுநாள் காலையில் அந்த ஊருக்கு போய் அந்த கடைக்கு போயிருக்காரு. இது நடந்து 10 வருஷம் ஆகி போச்சாம். அந்த கடைக்கிட்ட போயிருக்கிறார். போய் அவர்கிட்ட இந்த மாதிரி ஒரு 4 மடங்கு அதுக்கு அந்த பொருளுக்கான இன்னைக்கு உள்ள விலையில 4 மடங்கு கொடுத்துருக்கிறார். அவரு வயசானவராக இருக்காராம். அவர் என்ன தம்பி எதுக்கு கொடுக்குறீங்க? அப்போ இவர் சொன்னாரா, இல்லை ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி உங்கள் கடையில் நான் எடுத்துட்டேன், அது சோப்பு டப்பாவோ ஏதோ ஒன்று எடுத்துட்டேன், இப்போ அதுக்கான திருப்பி கொடுக்க நான் வந்திருக்கிறேன். அந்த மனுஷன் ஆச்சரியப்பட்டு என்ன இப்படி அப்படின்னு சொல்லி அப்போதான் இவருக்கு சமாதானம் வந்துச்சா. பல நேரங்களில நாம் மனுஷனுக்கு முன்பாக நம்முடைய சாட்சியை நிரூபிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். அது மனுஷனுக்காக மட்டுமல்ல, தேவனுக்கு முன்பாகவும். உங்களுக்கும் எனக்கும் ஒரு எதிராளி நின்று நம்மளை பார்த்துக்கிட்டே இருப்பான். யாரு? பிசாசு. அவன் இரவும் பகலும் சகோதரரை குற்றப்படுத்துகிறவன். அவனே நம்ம விஷயத்துல வாயடைச்சு நிக்கணும். இப்படி ஒரு சாட்சி நம்ம வாழ்க்கையில இருக்கணும். அவன் நம்மளை பார்த்து ஆண்டவர்கிட்ட குற்றம் சொல்ல முடியாத அளவுக்கு இயேசு சொல்றாரு, உலகத்தின் அதிபதியானவன் என்னிடத்தில் வருகிறான், அவனுக்கு என்னிடத்தில் ஒன்றும் இல்லை. குற்றப்படுத்த முடியாத அளவுக்கு, நம்ம அளவுக்கு, நமக்கு தெரிஞ்ச அளவுக்காவது.
ஆனா சிலருக்கு இந்த வீடு, ஆஸ்தி, நகை இதெல்லாம் வரும்பொழுது அதை திருப்பி கொடுக்குற எண்ணம் வரமாட்டேங்குது. கர்த்தருக்கு முன்பாக நம்முடைய சாட்சி, மனுஷனுக்கு முன்பாக நம்முடைய சாட்சி எப்படி இருக்கு, அதான் ரொம்ப முக்கியம். நீங்க யாரையாவது அந்த மாதிரி செஞ்சிருந்தீங்கன்னா அதை முதல்ல போய் ஒப்புரவாகுங்க. அதுதான் பரலோகத்திற்கும் மனுஷனுக்கும் முன்பாக உங்களை நிறுத்தும். இல்லைன்னா கஷ்டம். பல நேரத்தில் நாம் அப்படி செய்ய முடியாது. மனுஷன்கிட்டையும் திருப்பி கொடுக்க முடிஞ்சதுக்கு மனுஷங்கிட்ட கொடுக்கணும். கொடுக்க முடியாத இடத்துல தரித்திரருக்கு கொண்டு போய் கொடுக்கணும். அதை வித்து கொடுக்கணும். நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க. பரத்துக்கு விரோதமாய் செய்கிற பாவத்தை சரி பண்றதுக்கு பார்த்துட்டோம். இது நமக்கு விரோதமாய், மனுஷனுக்கு விரோதமாய் செய்த பாவம். முதல்ல அந்த மனுஷன் இருப்பானா, அவங்ககிட்ட போய் ஒப்புரவாகுங்க. வசனம் சொல்லுது, நீ முதலில் போய் அவனோடு கூட ஒப்புரவாகு. என்ன இதுல என்ன ஒப்புரவாகுறது தெரியுமா? சில நேரத்துல உங்களால் கொடுக்க முடியாது. நிஜமாவே உங்களால் என்ன செய்ய முடியாது. சுச்சுவேஷன், நீங்க வாங்கின காசு அவனை ஏமாத்தி நீங்க வாங்கியிருப்பீங்க. நீங்க போட்ட இடத்துல உங்களை ஏமாத்தி இருப்பான், நஷ்டமாயிருக்கும். திருப்பி கொடுக்குற இடத்துல நீங்க இருக்க மாட்டீங்க. போய் முதல்ல அவங்ககிட்ட என்ன வாங்கணும்? ஒப்புரவாகணும். ஐயோ இப்படி நடந்துச்சு, நான் பண்ணது தப்பு, என்னை மன்னிச்சுடு, நான் வரல, ஆனா என்னைக்கு வந்தாலும் நான் திருப்பி தருவேன் உனக்கு. சிலர்லாம் பார்த்தீங்கன்னா 10 வருஷம் கழிச்சு கொண்டு வந்து திருப்பி கொடுத்துருக்குறாங்க. எனக்கு ஒருத்தர் தெரியும், அவரு கிட்டத்தட்ட அவருடைய 62வது வயசுலயோ 64வது வயசுலயோ 40 வயசுல வாங்கின கடன் திருப்பி கொடுத்தாரு. ஏன் தெரியுமா? அவர் கடன் வாங்கி குடும்பத்தை நடத்தினாரு. அவருடைய சுச்சுவேஷன் அன்னைக்கு ஆண்டவர் அரியல காலம். அதுக்கப்புறம் இவருக்கு அடைக்கிற நிலைமையே வரல. ரிட்டையர் ஆகும்போது அவருக்கு நல்ல ஒரு பணம் வந்துச்சு. அந்த பணத்தை அவர் சேர்த்து வைக்கணும்னு நினைக்கல. தான் மகன்கிட்ட சொன்னார், எனக்கு தெரியும் அந்த பையன் என் ஃப்ரெண்டு, பையன்கிட்ட சொன்னார், இந்த பணத்தை கொண்டு போய் அவங்க அவங்ககிட்ட கொடுத்துரு. சில இடத்துல வீட்டு வாடகை கட்ட முடியாமல் இருந்துச்சு. அந்த வீட்டு வாடகையெல்லாம் போய் மொத்தமாக கொடுக்க சொன்னார். சொன்னார், ஆண்டவர் நம்ம கொடுத்துருக்கிறாருப்பா, நாம கொடுக்கணும். இப்போ நான் பார்க்குறேன், அவர் பையனை கர்த்தர் ஆசீர்வதிச்சு அவன் இன்னைக்கு மில்லியனராக இருக்கிறான். நாம எப்போ ஒப்புரவாகிறோமோ கர்த்தர் அப்பொழுது மன்னிக்க வல்லமை உள்ளவர். சில நேரத்தில் இப்போ உங்களால் கொடுக்க முடியாம இருக்கும். உங்க இருதயத்தை கர்த்தர் பார்க்கறாரு. போய் அந்த ஆள்கிட்ட சொல்லுங்க, நான் வரும்போது கண்டிப்பா, ஆனா வரும்போது கண்டிப்பா என்ன செய்யணும்? இப்போ நீங்க ஒப்புரவாகுங்க, பின்னால் தேவன் மன்னிக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார்.